Hi friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி நம்ம 3 விதமான குச்சி ஐஸ் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். அதுக்கு 200 ml பால் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவு வெண்ணிலா கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாலில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட 6 ஸ்பூன் அளவு சுகரும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது வந்து நான் இன்றைக்கி மேங்கோ ஐஸ் பண்ண போகிறேன். அதுக்கு மேங்கோ ஃப்ளேவர் இந்த எசன்ஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது ஒரு 3 சொட்டு இல்லை 4 சொட்டு அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க பாருங்கள். கலர் நல்ல மேங்கோ கலர் வந்துட்டு இந்த மாதிரி நல்ல க்ரீமியாக வரட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் வச்சு கிண்டி கொடுத்துட்டே இருங்க. நல்லா கட்டி பதமாக நல்லா க்ரீமியாக கிடச்சிரும். இப்போ இதை நம்ம இறக்கி ஆற விட்டுடலாம் பாருங்கள். சூப்பராக அந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டே இருங்க. நல்லா க்ரீமியாக ஆனோடனே இறக்கிருங்க. இறக்கி வச்சுட்டு இதை ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு ஐஸ் பண்ணலாம் பாருங்கள். இன்னொரு பாத்திரத்தில் 200 ml பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவை பால் ஊற்றி கலக்கி வச்சுக்கோங்க. இது பால் நல்லா கொதி வந்ததுமே ஒரு 6 ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து கிண்டி கொடுத்துட்டே இருங்க, கட்டிகள் ஆயிராமல் பாருங்கள். நான் இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா இதுவும் நல்லா க்ரீமியாக கிடைக்கும். இது வந்து நான் பிஸ்தா ஐஸ் பண்ணுறேன். அதுக்கு இதுக்கு வந்து நான் பிஸ்தா கலர் சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இந்த எசன்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். இதுலேயும் ஒரு 3-4 சொட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்தோம்னா நமக்கு நல்லா க்ரீன் கலர் கிடைக்கும். அப்புறம் சாப்பிடும்போது நல்ல பிஸ்தா வாசனையாகவும் இருக்கும். வாசனை மட்டும் இருந்தால் போதுமா? பிஸ்தாவையும் கொஞ்சம் நம்ம க்ரெஸ் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நான் 5-6 பிஸ்தாவை எடுத்து நல்லா இந்த மாதிரி க்ரெஸ் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டேன் பாருங்கள். நம்ம சாப்பிடும்போது அங்கங்கே கடிப்படும் பிஸ்தா, நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதையும் இப்போ நம்ம நல்லா க்ரீமி ஆயிடுச்சு, இறக்கி வச்சு ஆற விட்டுறலாம். இப்போது நம்ம சேமியா ஐஸ் பண்ண போகிறோம். அதுக்கு 200 ml பால் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவு சேமியா எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இது கூட 6 டீஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இது நான் வந்து 2 ஐஸ் வர்ற மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய பேருக்கு பண்ணணும்னா கூட கொஞ்சம் நிறைய 1/2 லிட்ரு பால் வாங்கி சேர்த்துக்கோங்க. எல்லாமே கூட கூட சேர்த்துக்கோங்க, சரியா? இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். வாசனைக்காண்டி நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. 2 ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்து கலக்கி ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா? அது க்ரீமியாக கிடைக்கும், அதனால தான். இப்போ இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா நான் வந்து ஐஸ் மோடு வாங்கியிருக்கேன். மீஷோவில் தான் வாங்கினேன். இது 250 ரூபாயோ, சாரி 150 ரூபாயோ 160 ரூபாயோ தான் வாங்கினேன். இது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கும் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது நமக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் இதில் ஊற்றிக்கிறேன். ரெண்டு ரெண்டு ஐஸ் ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள். ஊற்றிட்டு நம்ம ஒரு நாள் முழுக்க ஃப்ரீசரில் தூக்கி வச்சிடலாம். சிந்தாமல் நல்லா ஊற்றிக்கலாம் பாருங்கள். ஊற்றிட்டு மீதம் வாரதை வேறு கிளாஸில் இதுலேயே மாற்றி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம சேமியா ஐஸ் ஊற்றிக்கலாம். சேமியா ஐஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் நான் நிறைய வாங்கி சாப்பிட்ருக்கேன். வண்டியில் தள்ளு வண்டியில் அப்படியே தள்ளிட்டு வருவாங்க, ஒரு வெள்ளை கலர் வண்டியில். பார்க்குறதுக்கே அந்த வண்டி அழகாக இருக்கும். இப்போல்லாம் அந்த மாதிரி வண்டி பார்க்க முடியல. இந்த மாதிரி நம்ம அதை மூடி வச்சு மூடிடலாம். இதுக்கு குச்சியெல்லாம் நம்ம தனியாக வாங்க வேண்டாம், அதிலே குச்சி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வச்சு மூடி வச்சிட்டோம்னா நல்லா மூடிடும் அது. என் பையனும் சேர்ந்து மூடுறா பாருங்கள். அவனுக்கு ஐஸ் சாப்பிட அவ்வளோ ஆசை. எப்போம்மா எடுப்போம் எப்போம்மா எடுப்போம்னு எனக்கு மறுநாள் முழுக்க கேட்டுக்கிட்டே இருந்தான். பாருங்கள், இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம ஃப்ரீசரில் தூக்கி வச்சிடலாம். இப்போ மீதம் இருக்கிற ஒரு கிளாஸில் ஊற்றிக்கிட்டேன் பாருங்கள். இதை ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு கண்ணாடி கவரை வச்சு நல்லா கவர் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஐஸ் மோல்டு இல்லைன்னா இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஒன்றும் பயப்படாதீங்க, சூப்பராக வந்துடும். நமக்கு நல்லா குல்பி ஐஸ் மாதிரி கிடைக்கும் கிளாஸில் ஊற்றி வச்சோம்னா. இது ரெண்டும் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் சின்ன கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டேன். இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சு மறுநாள் எடுத்துட்டேன் பாருங்கள். என்னோட என் பையன் ஃபாஸ்ட்டாக இருக்கான். எடுத்து வச்சுட்டு அது ஒரு 5 நிமிஷம் அப்படியே வெளியே வச்சுருங்க. அப்புறம் தான் நமக்கு தானாக எடுக்கிறதுக்கே வந்துடும் பாருங்கள். வாவ், செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது, க்ரீமியாக இருக்குது, செம்மையாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இதையும் என் பையன் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டான். பிஸ்தா எடுத்தாச்சு. இப்போ நம்ம சேமியா எப்படி வருதுன்னு பார்க்கலாமா? எடுத்தாச்சு. 3 மட்டும் தான் எடுத்தோம். மீதி 3 நாளைக்கு சாப்பிட்லான்னு அப்படியே ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிட்டோம். பாருங்கள், செம்மையாக. வாவ், இங்கே பாருங்கள், நம்ம தேசிய கொடி கலர் மாதிரி இருக்குல்ல, பச்சை வெள்ளை ஆரஞ்சு. வாவ், நான் ஊற்றி வைக்கும்போது நினைக்கல, இப்போ எடுத்து வச்சேன்னு எனக்கு அப்படி தோணுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thank you.